செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே விடுமுறையை அறிவித்து விட்டார்கள் மாவட்ட ஆட்சியர்கள். கனமழையினால் நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை விடப் போகிறார்கள், மேலும் இப்பொழுது என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட்டிருக்கிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் புயல் பாதிப்பு காரணமாக புயல் வந்து தீவிரமான நிவாரணப் பணிகள் நடந்திருப்பதாக விழுப்புரத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அவர்கள். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது நாளாக இன்று வந்து விடுமுறை வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. தற்பொழுது அடுத்த கட்டமாக புயல் உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஒரு பக்கம் வானிலை ஆய்வு மையமும் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாகவும் அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா கடலின் சீற்றங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கனமழையும் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா இன்னும் தமிழகத்தில் நிற்கலை, பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெய்து கொண்டு தான் இருக்கிறது. 7 to 10க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்து குறைஞ்சி 10க்கு மேலே, அதாவது 11லிருந்து மழையின் தாக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்றதே வந்து தீவிரமாக சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டம் குறிப்பிட்ட இடத்துக்கு வரையும் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இடங்கள்லாம் வந்து நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே மட்டும் தான் வந்து கனமழையின் தாக்கம் தொடர்ந்து வந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9 மாவட்டங்களில் இப்பொழுது வரைக்கும் வந்து மழையின் தாக்கம் ஸ்டில் நோ வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களும், மேலும் சென்னை, திருவள்ளூர் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இதனை அடுத்து இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழையும் கன முதல் லேசான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் தொடர்ச்சியாக கரூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் வெகுவாகவே இருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்கள் விருதுநகர், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you for வாட்சிங் this video.